ஹே, என் பேர் இளங்கோ, உன் பேர் என்ன?
என் பேரு ஹரி.
ஏ சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க இன்னும் தூங்காம?
சவுண்டு வந்துச்சு, தூக்கம் போச்சு.
வழக்கமா நீ என்ன டைம் தூங்குவ?
ஈஸ்வரி தான் டெய்லி டேப்லெட் கொடுத்து தூங்க வைப்பா.
சவுண்டு வந்துச்சுன்னு சொன்ன ஹரி, எப்படி சவுண்டு?
வெளியே இருந்து வந்துச்சு.
நீ உன்னோட ரூம் விட்டு வெளியே வந்தப்ப வீட்டுக்குள்ள யாரும் இல்லையா ஹரி?
யாருமே இல்லை.
Thanks Hari.
You are welcome.
சின்ன பசங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க, ஆனா நேரம் காட்சி தான் உண்மையை சொல்லும்.
சார்.
நான் வந்த உடனே சொன்னீங்க கரெக்டா?
இல்லை, ஹாலில் தான் இருந்தேன். ஆமாம், தம்பிக்கு மாத்திரை கொடுத்துட்டு நான் ஃபுல்லாக ஹாலில் தான் இருந்தேன் சார்.
அப்ப சந்திரசேகர் எங்க இருந்தாரு?
அவர் ரூமில் படுத்துட்டு இருந்தப்போ எனக்கு தெரியல சார். ஆனால் தம்பி சொன்னால் வீட்டில் யாருமே இல்லைன்னு.
ஹரிக்கு டேப்லெட் கொடுத்து பத்து மணிக்கெல்லாம் தூங்க வச்சுட்டேன்னு நீ சொன்ன. அவன் தூக்கத்துல டிஸ்டர்ப் ஆகி ரூமை விட்டு வெளியே வந்த டைம் அவனுக்கு தெரியல. நான் செக் பண்ணேன். நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ண டைம் ஷார்ப் பதினொன்று பதினஞ்சு. கெஸ் பண்ணா ஹரி ரூமை விட்டு வெளியே வந்த டைம் பத்துல இருந்து பதினோரு மணிக்குள்ள தான் இருக்கும். ஹரி சொல்றான் வீட்டில் யாரும் இல்லைன்னு, மெயின் டோர் ஓப்பனா இருந்துச்சுன்னு. சந்திரசேகர் அவரோட ரூம்ல இருந்திருந்தா கூட அந்த நேரத்துல ஹரிக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா அந்த நேரத்துல நீ எங்க போன ஈஸ்வரி?
சார், அது வந்து.
சொல்லுங்க ஈஸ்வரி, எதை மறைக்க பாக்குறீங்க?